Friends, Mahanadhi அடுத்த ஒரு எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு எபிசோட் சம்மந்தமாக பரபரப்பான ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. விஜய் அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ரொம்பவுமே குழப்பத்தோடு இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ காவேரியோட வீட்டில் சொன்னதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிட்டாரு. நம்மளை சுற்றி இருக்கவங்களே நம்மளையும் காவேரியும் பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே எமோஷனலாகி அப்படியே சுக்கு சுக்கா மனுஷன் உடஞ்சி போயிட்டாரு. நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோடாக இருக்க போது எப்படி பார்த்தாலும் இப்போ என்னதான் சொன்னாலும் காவேரியோட அம்மா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட நிறையா பார்த்தா கண்டிஷன் போடுவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சமாதானப்படுத்தி அவங்க வந்து காவேரியை கூட்டு போனால் தான் நாங்கள் வந்து அனுப்பிச்சி வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல போகிறாங்க. அப்போ வந்து விஜய் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் இந்த விஷயத்தெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு என்ன பேசுகிறாருங்கிறத தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாகவும் காட்டியிருக்காங்க. ஏன்னா வீட்டில் வந்ததுக்கப்புறம் கல்யாணி பாட்டியை வந்து மொழியெல்லாம் உருட்டி உருட்டி அவ்வளோ பெரிய ஒரு வில்லியாக மாற்றி விட்டுட்டாங்க. இப்போ அவங்க வந்து விஜய் கிட்ட மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பத்திலிருந்து பேசி பயங்கரமாக பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீ நம்ப மாட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து எல்லாம் சேர்ந்து என்னை பின்னாடி முதுகில் குத்திட்டீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. பாவம் தாத்தா ரொம்ப யதார்த்தமான மனுஷன், அவர்கிட்ட ஒன்றுமே என்ன யாரும் எதுவும் சொல்லாதனால அவருக்கு ஒன்றுமே புரியல. எப்படியாவது விஜய் காவேரி சேர்த்து வைக்கணும்னா அவர் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ கல்யாணி பாட்டி செஞ்ச விஷயம்லாம் அவருக்கு புரியாது இல்லை. அப்புறம் தான் வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, என்னோட நாலேஜ் இல்லாமல் காவேரி கிட்ட போய் டிவோர்ஸ் பத்திரத்தில் நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நான் வந்து காவேரி டிவோர்ஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதுக்கப்புறம் தான் தாத்தாக்கே உண்மை தெரியுது. இந்த பக்கத்து கல்யாணி பாட்டியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. கூட ராதா சித்தியும் இருக்கிறாங்க. அவங்க வந்து கெட்டவங்க கிடையாது, இருந்தாலும் கல்யாணி பாட்டியோட மென்டாலிட்டியாக இருக்கட்டும், ராதாவோட மென்டாலிட்டியாக இருக்கட்டும், ஏன் இப்படி திடீர்னு வந்து நம்ம டேரக்டர் சார் மாற்றி விட்டாருன்னு ஒன்றுமே புரியல. நல்ல கல்யாணி பாட்டியை போட்டு இப்படி மாற்றி விட்டாங்க. ரொம்பவுமே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ கதைக்கு வந்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் விஜய் இந்த விஷயத்தை பேசினதுக்கப்புறம் தாத்தா கண்டிப்பாக சும்மா விட மாட்டார். அதோட பார்த்தோம்னா விஜய் வந்து காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த சொன்னாங்கன்னா ரொம்பவுமே சுவாரஸ்யமாக சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற டவுட்டே இல்லை. ஆனால் இந்த ப்ரொமோவில் ஒரு சின்ன செக் என்னன்னா, எப்படி இங்கே பார்த்தா அன்பரசு வந்தாங்க, வந்ததுமே அன்பரசு அடித்து ஓட ஓட வெளியில் எதுக்கு துரத்துனார் விஜய் அப்படிங்கிறது ஒரு கதையில் ட்விஸ்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் இப்போ ராகினி அஜய் இவங்களை உள்ளே கொண்டு வரதுக்காக ஸ்டோரியில் ஏதாவது அப்படி இப்படி பண்ண தான் செய்வாங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம டேரக்டர் சார் என்ன சொன்னார், விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா கதை முடிஞ்சு போயிருன்னு தானே சொன்னாங்க. கதை இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்குன்னு சொல்லி இதில் ஆக்ட் பண்ணுற எல்லாருமே லைவ்ல பேசியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கத்து பார்த்தோம்னா ஆக்சிடென்ட் ஆகும்னு பார்த்தோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீக்வன்ஸை கொண்டு போய் கதையை இழுத்துட்டு போவாங்கன்னு பார்த்தா அது மாதிரி ஒன்றும் நடக்கல. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் கேஸு அப்படி இப்படி கோர்ட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தோம், அதுவும் ஒன்றும் நடக்க ஆரம்ப நடக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல. க கதை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் போகுது. அப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம பிரவீன் சார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட்டை வச்சு பயங்கர சூப்பராக சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறத நம்மளால் யோசிக்க முடியுது. ஒருவேளை எல்லாருமே சந்தோஷமாக இருந்து விஜய் காவேரி தனியாக, அதாவது நாங்கள் தனியாகவே வாழ்ந்து அப்படி இருக்கிறோம், எனக்கு சொத்து பற்றி எதுவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஜயோட வீட்டிலேருந்து வெளியில் வந்துருவாரா? ஏன்னா தாத்தா பாட்டிக்கிட்ட அந்த மாதிரி தானே கான்செப்டில் பேசுகிறாங்க. இல்லாட்டி இவங்க வீட்டில் சா ராதா, அதாவது சாரதா இருக்காங்கல்ல, காவேரியோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் கோச்சிக்கிட்டு இவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏன்னா காவேரி வந்து எந்த சூழ்நிலையிலையும் இனிமேல் விஜய் விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து இவங்க தனியாக இருப்பாங்களா, இவங்கெல்லாம் சேர்ந்து கொடைக்கானல் போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்க தோணுது. ஏன்னா டம்மியாக வில்லனுங்களை வச்சு என்ன பண்ணுறது, இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து கேரக்டர் கொடுத்தாகணுமே, இப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ப்ளே பண்ணணும்னா அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் கிரிட்டிக்கலாக கொண்டு வரணும்ல கதைக்குள்ளார. அதனால் இப்படி நிறையா விஷயம் இருக்குது, எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே வார்த்தைகளை பேசுகிறேன் நான்.
அடுத்தடுத்து வரக்கூடிய, அதாவது ஒரு ரெண்டு எபிசோடுக்கு அப்புறம் செம பெரிய சேஞ்ச் ஸ்டோரியில் வரப்போகுது. அது என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.